வணக்கம், பாலா பாலா பேசுறேங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்ப்போம்னா ரெண்டு வண்டி வந்திருக்கு நம்ம கிட்ட. ஹுண்டாய் சாண்ட்ரோ தான் ரெண்டு வண்டியுமே. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா கார்ஸ் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வண்டி டீட்டெயில் சொல்லிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. தொண்ணூத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி வந்து நல்லா தரமா இருக்கு. ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். பெட்ரோல், பியூர் பெட்ரோல் வண்டிங்க. இப்போ இந்த வண்டி வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்கு. எழுபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி தரமான வண்டிங்க. ரெண்டு வண்டி இப்போ இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. ஆயில் லெவல் எல்லாம் கரெக்டா இருக்கு. ஆயில் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காரு கஸ்டமர். இந்த பிக்கப் இல்லாத வண்டி, ஆயில் அடிக்கிற வண்டி, புகை அடிக்கிற வண்டி எல்லாம் கிடையாது. கிட்ட காமி. இன்ஜின் நல்லா இருக்குங்க. ரேடியேட்டர் வந்து கூலிங் ஹீட்டா இருக்கிறதுனால திறக்கல. வண்டி வந்து தரமா இருக்கு. இன்ஜின் நல்லா கண்டிஷன்ல இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இந்த full அப்படியே காமிச்சு வண்டி பாருங்க, சில்வர் கலருங்க. வண்டி செம்ம குவாலிட்டியா இருக்கு. நாலு டயருமே ஆவரேஜ் எண்பது காசு கண்டிஷன் இருக்கு. வண்டி பாடி எல்லாம் தெளிவா இருக்கு. டென்ட், கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. எஃப்சி லைவ்ல இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. கம்பெனி சீட் கவரோட அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காரு. வண்டி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock வந்துருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வண்டி தரமான வண்டி வந்திருக்கு. ரெண்டு வண்டி வந்திருக்குங்க. உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு வண்டியுமே தரமான வண்டிங்க. டயர் ஆவரேஜ் தொண்ணூறு காசு கண்டிஷன் இருக்குங்க. ஃபுல் பட்டன் அப்படியே தான் இருக்கு. சில்வர் கலரு, டென்ட்டு, கிராச்சஸ் அது மாதிரி எதுவும் கிடையாது. வண்டி நல்லா குவாலிட்டியா வந்திருக்கு. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டிங்க வந்தால் தாங்க போடுவோம். ரெண்டு சாண்ட்ரோ வந்திருக்கு. ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர் தாங்க. ரெண்டுமே எஃப்சி லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு சில்வர் வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. அந்த வண்டிக்கு எல்லாமே லைவ்ல இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்கு. எந்த வண்டி வேணுமோ தாராளமா நீங்க வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பாருங்க, நல்லா கிளீனா இருக்குங்க. ரிப்ளேஸ்மெண்ட்டோ வண்டி அடிபட்டு வேலை பார்த்தா அது மாதிரி வண்டியெல்லாம் கிடையாது. வண்டி தரமான வண்டி தான். ரெண்டு வண்டியுமே குவாலிட்டியா இருக்கு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ வண்டி குவாலிட்டி பாருங்க, தரமா இருக்கு. இந்த வண்டி டீட்டெயில் சொல்லிடுறேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C power steering power window, central lock வந்துடும். தரமான வண்டி. எஃப்சி லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. நேரில் வந்து பாருங்க. இப்போ இந்த வண்டி இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாங்க. இது ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர் தான். எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்கு. இன்ஜின் எல்லாம் பாருங்க, தெளிவா இருக்கு. இந்த சேஸ் நம்பர்லாம் கூட பாருங்க, கிளீனா இருக்கும். இந்த ரஸ்ட் கிஸ்ட் துருப்பிடிச்சது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. வண்டி தரமா இருக்கு. இன்ஜின்ல ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, பிக்கப் இல்லாத மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
பாருங்க, கிட்டே தாங்க இருக்கு பாருங்க. இந்த சைட்ல எல்லாம் டிங்கரிங் எல்லாம் வந்துடும். அந்த வண்டி நல்லா சுத்தமா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நீட் அண்ட் கிளீனா இருக்கு. செகண்ட் ஆர்சி ஓனர் வேலூர் தாங்க இது. வண்டி தரமா இருக்கு. ரெண்டு வண்டியுமே பாருங்க, நல்லா தெளிவா இருக்கு. இந்த மெரூன் கலர் வண்டிங்க இது. மெரூன் கலர் இது டயர் நாலு டயருமே புது டயர் தான் போட்டிருக்காங்க. இதுலயும் பாருங்க, டென்ட் கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டா அடிபட்டு வேலை பார்த்தா அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி பாருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு. மெரூன் கலர் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. Hyundai Santro A C power steering power window வந்துடும். சரிங்க, அறுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. லைவ் கிலோமீட்டர் ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. செட்டு போட்டிருக்காங்க. வண்டி லெதர் சீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. எதுவும் நீங்கள் எடுத்து வேலை பார்க்குற மாதிரி கிடையாது. A C power steering power window வந்துருங்க. தரமான வண்டி தாங்க. வண்டி எல்லாம் கூட பாருங்க, பேக் சீட் எல்லாம் கூட பாருங்க. நீங்க எடுத்து எதுவும் வேலை பார்க்குற மாதிரி இல்லைங்க. வண்டி தரமான வண்டி தான் பாலா கார்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தர மாட்டோம். வண்டி எடுத்தா அப்படியே யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது மாதிரி தான் கொடுத்துட்டு இருக்கோம். குவாலிட்டியான வண்டிக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, சுத்தமாக இருக்கு. பேக் ஷீட் எல்லாம் பாருங்க. இந்த டோர்லாம் கூட பாருங்க, ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தமாக இருக்கு. வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. ஹுண்டாய் சாண்ட்ரோ ஜிஎல்எஸ்ங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. ரெண்டு வண்டியுமே ஜிஎல்எஸ் தான். A C power steering power window சென்டர்ல ரெண்டு வண்டியுமே வந்துடும். எந்த வண்டி வேணுமோ தாராளமாக கால் பண்ணி எடுத்துக்கோங்க. தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பாருங்க, அந்த ரெஸ்ட் கெஸ்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சுத்தமா இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. வண்டி இப்போதான் ரெண்டு வண்டியுமே வந்தது. உடனே வீடியோ அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். தரமான வண்டி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் தரமா கொடுப்போம், பெஸ்ட்டாக கொடுப்போங்க. விலை குறை கம்மியாக கொடுப்போம். நீங்க தாராளமா நீங்க செக் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பத்தெல்லாம் என்ன மார்க்கெட்? ரெண்டாயிரத்தி பத்து பத்தாம் மாசம் வண்டிங்க. எஃப்சி லைவ்ல இருக்கு, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. நாலு நியூ பிராண்ட் டயர், ஏசி ஒர்க்கிங்கோட இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டு லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபா வித்துட்டு இருக்காங்க. பாலா கார்ஸ்ல குறைஞ்ச விலையில தான் கொடுக்கும். ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு எல்லாம் போட்டு ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. பாலா கார்ஸ்ல குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போறோம். நேர்ல வந்து பாருங்க. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்குங்க. இந்த வண்டியும் பாருங்க, நல்லா குவாலிட்டியா இருக்கு. தரமான வண்டிங்க இருந்தா தாங்க கொடுப்போம். தரம் இல்லைன்னா எப்பவுமே தரமாட்டோம். ரெண்டு வண்டியுமே இன்டீரியர் அவுட்லுக்கெல்லாம் காமிச்சிருக்கோம். ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. ரெண்டு வண்டியுமே ரீப்ளேஸ் இல்லாத வண்டி. டென்டா கிராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அடிப்பத்து வேலை பார்த்த வண்டிங்கெல்லாம் கிடையாது. தரமான வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்க. பாலாகார் திருக்கடம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி மட்டும் தாங்க நம்ம ஆஃபீஸ் இருக்கு. நேரில் வந்து பாருங்க. ஃபுல்லாவே காமிச்சிருங்க. நான் வெளியில இருந்தாலும் நிறைய கஸ்டமர் வரீங்க. ஃபுல்லாவே காமிச்சிரும். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்க, வண்டியினுடைய குவாலிட்டி பாருங்க. தரமா இருக்குங்க. தரமா இருந்தா தான் கொடுப்போம். நேர்ல வாங்க. நேர்ல வந்து டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. உங்க ஊர்ல இருந்து யாராவது மெக்கானிக் தான் தாராளமா கூட்டு வந்து செக் பண்ணி கூட நீங்க வண்டி எடுத்துக்கலாம். தரமான வண்டிக்கு மட்டும் தான் கொடுப்போம்.
பாருங்க, வண்டி ஓட்டியே காமிச்சிடலாங்க. வண்டி தரமான வண்டி. தாராளமா நீங்க நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மெக்கானிக்கை கையோட கூட்டணி கூட எடுத்துக்கலாம். வண்டி பாருங்க, சிட்டுக்குருவி மாதிரி பாருங்க. ரெண்டு வண்டியுமே தரமா வந்திருக்கு. ரெண்டு வண்டியுமே அப்டேட்ல இருக்கு. பாலா கார்ஸ்ல அப்டேட்ல இருக்கு. சாண்ட்ரோ நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. வண்டி தரமா இருங்க. நேர்ல வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற வேலூர் மாவட்டம் காட்பாடி தாங்க. வண்டி தரமா இருக்கு பாருங்க. நேர்ல வந்து பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வண்டியுமே ரெண்டாயிரத்தி பத்து தாங்க. தரமான வண்டிங்க தான். இந்த வண்டியை டெஸ்ட் டிரைவ் பண்ணி காமிச்சிடறேன் பாருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. வண்டி பாருங்க, தரமா இருக்குங்க. பாலா கார்ஸ்ல எப்போ கொடுத்தாலும் தரமான வண்டி தான் கொடுப்போம். பெஸ்டான வண்டி தான் கொடுப்போம். லோ பிரைஸ் தான் போட்டிருக்குங்க. ரெண்டு வண்டியுமே லோ பிரைஸ் தான் போட்டிருக்கோம். நேர்ல வந்து பாருங்க. ஒரு குறைஞ்ச விலையில தான் போட்டிருக்கோம். ரெண்டு வண்டியுமே தாராளமா நீங்க செக் பண்ணிட்டாங்க. ரெண்டு லட்ச ரூபாய்க்கு யாருமே போடல. நம்ம ஒரு குறைஞ்ச விலையில தான் போட்டிருக்கோம். ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் கேட்கறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்துல பண்ணி தரலாம். நேர்ல கஸ்டமர் ரெண்டு லட்ச ரூபா ஒண்ணு தொண்ணூறு கேட்டாரு. குறைஞ்ச விலையில தான் பண்ணி தரோம். வண்டி பாருங்க. இந்த வண்டிங்க ரெண்டு வண்டியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு வண்டியுமே தரமா இருக்கு. ரெண்டு வண்டியுமே குவாலிட்டியாகவும் இருக்கு. நேர்ல வந்து டெஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தாராளமா நீங்க எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதெல்லாம் வச்சுக்கிறேன். நீங்க ஒரு ரெண்டு ரூபா கேட்டிருக்காங்க. நேர்ல வந்து பாருங்க. இந்த டீட்டெயில் மறுபடியும் சொல்லிட்டு பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனருங்க. A C, power steering, power window, central lock வரும். பியூர் பெட்ரோல் வண்டி தான். வண்டி வந்து இன்சூரன்ஸ் எஃப்சி லைவ்ல இருக்கு. இது வந்து கஸ்டமர் ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஒண்ணு தொண்ணூறுலாம் சொல்லிட்டு இருக்காரு. ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் பிக்சரா கேட்கறாரு. நேர்ல வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரலாம். இந்த வண்டி பாருங்க. இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு owner, A C, power steering, power window, same ரெண்டுமே ஜிஎல்எஸ் வண்டி தாங்க. இதுவும் பியூர் பெட்ரோல் வண்டி தான். ரெண்டாயிரத்தி பத்துக்கு ரெண்டு ஓனர். இது இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இதுவும் கஸ்டமர் ஒன்னு எழுபத்தஞ்சு வெரி ஃபைனலாக கேட்கறாரு. நேர்ல வாங்க. ரெண்டு வண்டியுமே பிக்சர் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டா பேசி பண்ணிடலாம். நம்ம சேனல்ல புதுசா பாக்குறவங்க சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க, எல்லாருக்கும் நன்றிங்க.